அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பாத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் இன்னும் சில தினங்களிலே ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படுகின்ற தியாக திருநாளை கொண்டாடுவதற்கும், அன்றைய தினத்திலே அல்லாஹ்விற்காக அல்லாஹுடைய பெயரை சொல்லி குர்பானி கொடுப்பதற்கும் நாம் தயாராக இருக்கின்றோம். குர்பானி என்பது ஒரு வணக்கம். பொதுவாக வணக்கங்கள் என்பது குறைவில்லாமல் இருந்தால்தான் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எனவே நாம் எந்த பிராணிகளை குர்பானி கொடுக்கின்றோமோ, அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், குர்பானிக்கென்று தகுதியுள்ள பிராணியாக அந்த பிராணி இருக்க வேண்டும். குறைகள் இல்லாத பிராணியாக இருக்க வேண்டும். குருடு, கழிந்து கொண்டே இருக்கிறது, மெலிந்ததாக இருக்கிறது, கொம்பு உடைந்திருக்கின்றது, காது வெட்டப்பட்டு துண்டாக ஆக்கப்பட்டிருக்கிறது, நொண்டியாக இருக்கிறது, இது போன்ற சொறி சரங்கு உள்ளதாக இருக்கிறது என்றால் இந்த பிராணிகளை அறுத்து சாப்பிடுவது கூடும் என்றாலும் கூட இவைகளை குர்பானிக்காக நாம் தயார் செய்வது, தேர்வு செய்வது கூடாது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல்வேறு ஹதீஸ்களின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். சமுதாயத்தில் சில பேருக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இந்த ஆண் இனத்திற்கு ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், அவைகளில் உள்ள ஆண் இனத்திற்கு காயடிப்பார்கள், அதாவது ஆண்மை நீக்கம் செய்வார்கள். காயடிக்கப்பட்ட பிராணியை குர்பானி கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் சமுதாயத்திலே இன்றைக்கும் பரவலாக காணப்படுகிறது. அது மாதிரி பெண் இனத்தை குர்பானி கொடுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகமும் வருகிறது. தாராளமாக ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளிலே பெண் இனத்தை தாராளமாக கொடுக்கலாம். அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. சமானியத்த அஸ்வாஜின் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றார். அதாவது பிராணிகள், குர்பானி பிராணிகள் மூன்று தான், ஆனால் அதிலே 8 வகைகள் என்று சொல்லுகின்றார். ஆட்டை எடுத்துக்கொண்டால் செம்மறி, வெள்ளாடு.
செம்மறியிலே 2 வகை, ஆண் பெண். வெள்ளாட்டில் 2 வகை, ஆண் பெண். 4 ஆகிவிட்டது. மாடை எடுத்துக்கொண்டால் அதில் ஆண் பெண் 6. ஒட்டகத்தை எடுத்துக்கொண்டால் அதில் ஆணும் பெண்ணும். ஆக 3 பிராணிகளில் 8 வகைகளை தாராளமாக கொடுக்கலாம் என்று அல்லாஹ்வே அல் குர்ஆனிலே அனுமதி கொடுக்கின்றார். அடுத்து காயடிக்கப்பட்ட பிராணி இருக்குத, அதை தாராளமாக நாம் கொடுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்கிறார்கள். இதை விட ஒரு விளக்கம் என்ன ஆதாரம் தேவை? ஹதீஸ்களை நாம் திறந்து பார்க்கின்றோம். அஹ்மத் என்ற நூல்ல 24,660வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா அராத அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா அராத ஐயுலஹிய, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியா குர்பானி கொடுப்பதற்கு நாடினால், இஷ்தரா கபஷைனி அதீமைனி சமீனைனி அக்ரனைனி அம்லஹைனி மௌஜூ ஐனி, இப்படிப்பட்ட ஆடுகளைத்தான் தேர்வு செய்வார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்பானி கொடுத்தாங்களே, அந்த ஆடுகள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரெண்டு ரெண்டு ஆடுகளை கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஆடுகள் கொழுத்ததாக இருக்க வேண்டும், நல்ல சதைப்பற்றுள்ளதாக இருக்க வேண்டும். சமீனைனி கொழுத்ததாக இருக்க வேண்டும். கொழுத்த ஆடு, கொழுத்த மாடு, கொழுத்த ஒட்டகம். எலும்பும் தோலுமா உள்ள ஆடு மாடு ஒட்டகத்தை கொடுத்தா அது வீட்டில் உள்ளவங்களுக்கு இறைச்சி இல்லாம போயிடும். பிராணி கொழுத்ததாக சதைப்பற்றுள்ளதாக இருந்தால்தான் கூட நாலு ஏழைகளுக்கு நாம் தர்மங்கள் செய்ய முடியும். ஓசல கிடைக்குது, கம்மியான காசுல கிடைக்குது என்பதற்காக எலும்பும் தோலுமாக உள்ள பிராணிகளை நாம் தேர்வு செய்வது கூடாது. இதில் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டு குர்பானி கொடுப்பவர்கள் கூட்டு குர்பானி தானே கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி எலும்பும் தோலுமாக உள்ள பிராணிகளைத்தான் அவர்கள் 7 நபர்கள் சார்பாக மாடுகளை அறுக்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் முதல்ல தக்குவா வேணும், இரையச்சம் வேண்டும். இரையச்சம் யாருடைய உள்ளத்தில் இருக்கிறதோ அவர்களின் குர்பானிகளை, வணக்க வழிபாடுகளைத்தான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். தக்குவா இருந்தா பிராணி நல்லா இருக்கும், தக்குவா இல்லைன்னா பிராணி மோசமா தான் இருக்கும். அப்ப அலீமைனி சமீனைனி அக்கரணைனி, அக்கரணைன் அப்படின்னா கொம்பு உடைய 2 ஆடு.
அடுத்து அபூ ஹுரைரா சொல்லுகின்றார்கள், அம்லஹைனி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த ரெண்டு ஆடுகளும் வெள்ளையும் கருப்பும் கலந்த ஆடு. அக்காண்டி வெள்ளையும் கருப்பும் கலந்த ஆடை தான் நான் குர்பானி கொடுப்பேன், கிடைக்கலன்னா கொடுக்க மாட்டேன்னு இருக்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் கொடுத்த ஆட்டினுடைய நிறம் வெள்ளையும் கருப்பும் கலந்த நிறம். அடுத்து இறுதியாக சொல்வார்கள் மௌஜூ ஐனி, அந்த ரெண்டு ஆடுகளும் காயடிக்கப்பட்ட பிராணிகள், ஆண்மை நீக்கம் செய்யப்பட்ட பிராணிகள். தாராளமாக கூடும். ஹதீசுகளிலே, சகீகான ஹதீசுகளிலே ஆதாரம் இருக்கிறது. அதனால பெட்டை இனத்தை கொடுக்கலாம், காயடிக்கப்பட்ட இனத்தை கொடுக்கலாம். ஆனால் குறைகள் அதிலே இருப்பது கூடாது. அதை மாத்திரம் நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, இந்த குர்பானி பிராணிகளை ஊர்வலமா அழைச்சிட்டு போறாங்க. இன்னும் 2 நாள் 3 நாள் இருக்கிறது பெருநாளைக்கு. ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் இவங்க என்ன செய்யறாங்கன்னா தெரு தெருவா கூப்பிட்டு போறாங்க. பாக்குறவங்க எல்லாம் இது ஆடு நல்லா இருக்க, என்ன ரேட்டு? 1 லட்சம் ரூபாங்க. அந்த 1 லட்சத்தை சொல்லி காட்டணுமா? சொல்லி காட்டக்கூடியவர்களின் தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். வலா லா துபுத்திலு அமா லா துபுத்திலு சதகாத்திக்கும் பில் மன்னி வல்லாதா. சொல்லி காட்டுவதை கொண்டோம் நோவினை செய்வதை கொண்டோம் உங்கள் தர்மங்களை வீணாக்கி விடாதீர்கள். இவர் அழைச்சிட்டு போறார ஆடு மாடு ஒட்டகத்தை, எல்லாருக்கும் அந்த எண்ணம் கிடையாது. ஆனால் பெரும்பாலானவர்கள் நம்ம பிராணியை பார்க்கணும், 4 பேர் ரேட்டை கேட்கணும், நம்ம பெருமைப்படணும், பெருமையா சொல்லணும். அந்த பெருமையிலேயே சொல்லி காட்டுவதிலேயே குர்பானியின் நன்மையை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். எனவே தயவு செய்து இந்த மாதிரி காரியத்தில் நாம் ஈடுபடுவது கூடாது. இன்னும் சில பேர் பிறநாள் அன்று ஆடு அறுப்பதையும் மாடு அறுப்பதையும் ஒட்டகங்கள் அறுக்கப்படுவதையும் வீடியோ எடுத்து என்ன செய்யறாங்கன்னா அவங்க வெளியிடுகிறார்கள். தயவு செய்து அது வேண்டாம். அந்த பிராணிகளை வெட்டுவதையும் பிரியாணி சமைப்பதையும் அதை குடும்பத்தோடு உட்கார்ந்து சாப்பிடுவதையும் என்ன செய்யறாங்கன்னா அவர்கள் இணையதளங்களிலே வெளியிடுகிறார்கள். தயவு செய்து அந்த காரியத்தை நாம் செய்வது கூட. ஏன்னா நீங்க செல்போன் இல்லாத குடும்பமே கிடையாது, ஏழைகளும் அதை வச்சிருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது பெருநாள் அன்னைக்கு கூட நமக்கு பழைய சோறு தானே, இவங்கெல்லாம் பிரியாணி சாப்பிடுதாங்களே அப்படின்னு வைத்தறிச்சப்படுவார்கள். ஏன் நம்ம சாப்பிடுறது, ஏன் நம்ம போடணும், வீடியோ எடுத்து போடணும், அதுல என்ன பெருமை இருக்கிறது?
அல்லாஹ்விற்கு தான் நன்றி செலுத்த வேண்டும். என்னை இந்த அளவுக்கு நீ சாப்பிடுகின்ற அளவிற்கு நீ வைத்திருக்கின்றாயே, உனக்கே எல்லா புகழும். அந்த நன்றியத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறானே தவிர, நாம சாப்பிடுவதை, அறுப்பதை, கறியை பங்கு வைக்கிறத, வெளிச்சம் போட்டு காட்டுவதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்ப மாட்டான் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் சொல்லி காட்டுகிறது. எனவே பிராணிகள்ல பெண் இனத்தை தாராளமாக கொடுக்கலாம். காயடிக்கப்பட்ட பிராணிகளையும் தாராளமாக கொடுக்கலாம். ஹதீஸ்களிலே ஆதாரம் இருக்கிறது, குர்ஆனிலே ஆதாரம் இருக்கிறது. சமானியத் அஸ்வாஜின் அப்படிங்கிற வசனத்திற்கு இதைத்தான் விளக்கமாக போடுவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறையச்சத்தோடு எல்லா வணக்கங்களையும், குறிப்பாக குர்பானி என்னும் வணக்கத்தை இறையச்சத்தோடு படைத்த ரப்புக்கு மாத்திரம் என்ற எண்ணத்தோடு செய்யக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.